அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரம் பாடல்களின் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரம் பதினைந்து, பாடல் இருநூற்றி ஐம்பது, தானச் சிறப்பு. ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின், பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின், வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன்மின், காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. தானச் சிறப்பு. உணவு தானத்தினுடைய பெருமைகளை, உணவு தானத்தினுடைய பயன்களை, அதனால் விளையக்கூடிய நற்பயன்களை எல்லாம் சொல்லக்கூடிய இந்த பாடலில் இந்த முதல் தந்திரம் பாடல் இருநூற்றி ஐம்பது. ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன் மின். அப்படி நாம் உணவை கொடுத்து உதவுகின்ற பணியில், சேவையில் நாம் உணவை யாருக்கெல்லாம் கொடுக்கின்றோம் என்று சொல்கின்ற போது முதன் முதலில் அவர் இவர் என்று பார்க்கக்கூடாது. இவர் பிடித்தவர், நமக்கு இவர் பிடிக்காதவர், இவர் வேண்டாதவர், இவர் வேண்டியவர், ஐயோ இவர் நம் உறவாச்சே, இவர் உறவு இல்லையே, யாரோ புதுமுகமாக இருக்கின்றாரே, வேண்டியவருக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும், இப்படியெல்லாம் பாகுபாடு பார்க்காமல் உணவை அனைவருக்கும் கொடுத்து உதவுங்கள் என்கின்றது முதல் வரி. அவர் இவர் என்னன் மின், அவர் இவர் வேண்டியவர் வேண்டாதவர் பார்க்காதீங்க, ஆர்க்கும் இடுமின், எல்லாருக்கும் கொடுங்க. அதேபோல் பார்த்திருந்து உண்மின், நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக வேறு யாராவது பசியோடு வருகின்றார்களா என்று பார்த்திருந்து உண்ண வேண்டும். வள்ளுவன் சொல்லுவான் இல்லைங்களா, செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை நன்றாக உபசரித்து அனுப்பிவிட்டு மீண்டும் வருவார்களா என்று பார்த்துவிட்டு யார் உணவருந்த செல்கின்றார்களோ அவர்கள் நல்விருந்து வானத்தவர்க்கு. மேல நாம் நல்விருந்தாக நாம் மாறுவோம், நமக்கு அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு அங்கே கிடைக்கும். எனவே இங்கே சொல்கின்றார், பார்த்திருந்து உண்மின். வராங்களா யாராவது பாருங்க, பசியோடு வரப்போறாங்க என்று பார்த்திருந்து உண்மின் என்று சொல்கின்றார். பழம்பொருள் போற்றன் மின்.
உணவு பண்டங்கள் பழதாகி பழையதையோ அல்லது மீதம் உள்ளதையோ வேண்டும் என்று எடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். பழம்பொருள் போற்றன்மின், அதை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அது இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நாலு நாள் கழிச்சு அதெல்லாம் விட்டுடுங்க. அப்படி மீது மீதம் இருந்தால் அந்த உணவை வறியோர்க்கு, யார் பசியோடு இருக்கின்றார்களோ அவருக்கு கொடுத்து உதவு உதவுங்கள் என்று சொல்கிறது. வேட்கை உடையூ உடையீர் வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன்மின். பசி வந்துடும். பசி வந்த பிறகு உடனே பாருங்க, நம்ம நம்முடைய மனிதர்கள் எப்படி சாப்பிடுவாங்கன்னா, எதிர்க்க யார் வர்றாங்க போறாங்க, பக்கத்துல யார் இருக்கிறது எதுவும் தெரியாது. பசி வந்த உடனே போட்டு உணவு அருந்துவதிலே குறியாக போட்டு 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 சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள் வேகமாக. அப்படி வேட்கையுடைய பசியோடு இருக்கும்போது அந்த மாதிரி விரைந்து சாப்பிடாதீர்கள். ஏன்? அதற்கு தாங்க எடுத்துக்காட்டு, அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு திருமூலர் சொல்கின்றார். காக்கை பசியோடு தான் இருக்கும். பசியோடு வரும் வந்து அங்கே உணவை பார்த்த பிறகு அந்த பசியோடு அது நாம் சாப்பிடுவது போல் சாப்பிட்டு விட்டு சென்று விடாது சுயநலமாக. அங்கே கரைந்து காக்கை கரைந்து உண்ணும் காலம் அறிமினே. காக்கம் காக்கை என்ன பண்ணுது? அங்கே கரைந்து தன்னுடைய உறவுகளை எல்லாம் அழைத்து வந்த பிறகு ஒன்றாக உணவருந்துவதை பார்த்து நாம் அதுபோல் செய்ய வேண்டும். பசி வந்தவுடனே வேகம் வேக வேகமாக சாப்பிடக்கூடாது. அப்பொழுது காக்கையை அங்கே நாம் மனதில் கொண்டு எப்படி அது கரைந்து அழைத்து உறவினர்களோடு சேர்ந்து அருந்து உணவு அருந்துகிறதோ அதுபோல் உணவு என்பது, உணவு தானம் என்பது எல்லோருக்கும், யாரெல்லாம் பசியோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அளியுங்கள். உணவு உண்பதற்கு முன்பாக யாராவது வருகின்றார்களா என்று பார்த்து உண்ணுங்கள். பழம்பொருள் போற்றாதீர்கள். பழசை எடுத்து வச்சு அதை பாதுகாத்து வைக்காதீர்கள். யாருக்கு வேண்டுமோ அப்பொழுதே கொடுத்து உதவுங்கள். அதேபோல் பசி இருக்கும்போது வேகம் வேகமாக அமர்ந்து உண்ணதை உண்ம உண்பதை தடுத்து காக்கை போல் கரைந்து அழைத்து அனைவரோடு நீங்கள் உண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ஈசனுடைய அருள் அங்கே சொர்க்கத்திலே உங்களுக்கு நிச்சயமாக ஒரு இடம் உண்டு என்று இங்கே திருமூலர் கூறுகின்றார். இதையே தான் வள்ளுவ பெருந்தகையும் ஐயன் வள்ளுவர் சுற்றந்தழால் என்ற ஒரு அதிகாரத்தில் குறள் ஐநூத்தி இருபத்தி ஏழு மிக அழகாக சொல்லுகிறார். ஒன்னே முக்கால் வடியில சொல்கிறார். அடியில காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
எப்படி காக்கை தனக்கு கிடைத்த உணவை மறைத்து தான் மட்டும் சாப்பிடாமல் தன் இனத்தை கரைந்து அழைத்து சத்தமிட்டு அழைத்து அனைவரோடும் எப்படி உண்ணுகின்றதோ காக்கை போல் காக்கை கரவா கரைந்துண்ணும். இது போன்ற குணம் உடையவர்கள் யாரெல்லாம் மனிதர்கள் இப்படி தன்னிடம் உள்ள பொருளை அனைவருக்கும் கொடுத்து பகிர்ந்து உண்ணுகின்றார்களோ அவர்களுக்கே ஆக்கமும் அனைத்து செல்வமும் இங்கே இந்த பூமியிலே அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் அளிக்கும், இறைவன் அளிப்பார் என்று கூறுகின்றார். எனவே தானத்தினுடைய சிறப்பு, உணவு தானத்தினுடைய சிறப்பு மிக அற்புதமாக இந்த திருமந்திரத்தில் பாடலில் விளக்கப்பட்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.